ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நந்தினி அஃபீஷியல். என் குட்டி மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னா, உலகத்திலே மிகப்பெரிய நந்தி கோயில், நந்தி சிலை இருக்கு இல்லைங்களா, ரொம்ப 45 அடி நந்தி சாமி. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம். போய் பார்த்தோம், செம்ம சூப்பராக இருந்துச்சு. உள்ளார நாங்கள் போனதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு சொம்பு அபிஷேகம் சாமிக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு கையில் உள்ள காணிக்கையெல்லாம் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு என்ன வேண்டுதல் பண்ணுறோமோ அதெல்லாம் நிறைவேறும்னு சொன்னாங்க. நாங்களும் அபிஷேகம் பண்ணிவிட்டு தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளார போனோம். உள்ளார போனதுக்கப்புறம் இது சாமிக்கு வந்து பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நந்தி சாமியிலே உள்ளார நந்தி வயிற்றுக்குள்ள நாங்கள் போனோம். அதுலேயே ஒரு 15 அடி சாமி, நம்ம சிவன் சாமி இருக்கு இல்லையா, அந்த சாமி நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டோம். வெளியே வந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். பாருங்கள், நந்தி சாமி எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் போகலைன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.